இந்தியா அமெரிக்கா இடையேயான அந்த வர்த்தக போர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்தியா மீது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேரிஃப் போட்ட ட்ரம்ப் ப்ளஸ் நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அபராதம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப் போட்ட ட்ரம்ப் இப்போ அது எல்லாத்தையுமே குறைச்சி பதினெட்டு பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. இது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முறையான வரி விதிப்பு, வரவேற்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதுனால நாடு முழுவதும் ஏற்றுமதியாளர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆஸ்வாசம், ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்கா வந்து வரி விதித்த உடனே இங்கே எல்லாரும் என்ன பேசினாங்க, அந்த வரி விதிப்புக்கு மோடி தான் காரணம்னு நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூரில் போய் வந்து எதிர்க்கட்சிகள், அந்த இண்டி கூட்டணி கட்சிகள் எல்லாம் கூட்டம் போட்டு அப்படியே வந்து பொய்ய சொன்னாங்க. மோடியால் தான் வந்து நம்மெல்லாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகட்டும் இல்லை மற்ற கட்சி தலைவர்களாகட்டும் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, எப்படியாவது அமெரிக்காட்ட பேசி இந்த வரி விதிப்பை மத்திய அரசு கம்மி பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று கம்மி பண்ணதுக்கப்புறமா உடனடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய உரிமைகளை அமெரிக்காவிடம் அடகு வைத்து விட்டார்கள், இந்திய சந்தையை அமெரிக்காவுக்கு திறந்து வைத்து விட்டார்கள் அப்படின்னு மறுபடியும் மோடி மேலே பாயிறாங்க. இவங்களே தான் வந்து பிரச்சனையை சரி பண்ணணும்னு சொன்னாங்க. பிரச்சனையை சரி பண்ணதுக்கு அப்புறமா அது எப்படி வந்து நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு கேட்கறதும் யாருன்னா இவங்களே தான். இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலமாக மோடி அவர்களுக்கு, மத்திய பாஜகவுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்குது அப்படின்னா உடனடியாக அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் தான் ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் சைன் ஆச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் ஓமன் அந்த நாட்டோட ஒரு வர்த்தக ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க. இப்போ அமெரிக்கா. ஸோ இப்படி தொடர்ச்சியாக வந்து இந்தியாவுக்கு சாதகமான விஷயங்களே நம்மளுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற போது, ப்ளஸ் இந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு விக்ஷித் பாரத்துக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்லித்தான் அவங்க தாக்கல் பண்ணாங்க. எந்த விதமான கவர்ச்சி அறிவிப்புகளும் கிடையாது, எந்த விதமான மாயாஜால அறிவிப்புகளும் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக only for business purpose, only for growth purpose, அந்த ஒரே நோக்கத்துக்காகத்தான் பட்ஜெட். ஸோ இது எல்லாமே சேர்ந்து பாரதத்துடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துகிறது, பாரதத்தை மேலும் வலிமையாக்குகிறது. ஸோ இந்த கிரெடிட் எல்லாமே யாருக்கு போய் சேரணும்? மோடி அவர்களுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா இந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொன்னார்? டெட் எக்கானமி அப்படின்னு சொன்னார், செத்துப்போன பொருளாதாரம்னு சொன்னார். அப்படிப்பட்ட பொருளாதாரம் இருக்கக்கூடிய நாட்டில் தான் இன்றைக்கி அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் பண்ணியிருக்கு, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இணைந்து வர்த்தக ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கனடா மற்றும் மற்ற நாடுகள் எல்லாமே வந்து அடுத்து ரெடியாக இருக்காங்க. இது அதில் அந்த செய்திகளும் வரப்போகுது. ஆனால் நம்ம எதிர்க்கட்சி தலைவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த விஷயத்தை பயன்படுத்தி இப்போது அமெரிக்கா இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இல்லையா, இதை பயன்படுத்தி எப்படி வந்து மோடி அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமானது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியா அமெரிக்காவுக்கான சில சந்தைகளை திறந்து விட்டிருக்கிறது. இது வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம், ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? நீங்கள் நிறையா ஏற்றுமதி பண்ணுறீங்க, ஆனால் எங்கள் பொருட்களை நீங்கள் வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க, அதனால் எங்களுடைய பொருட்களையும் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இது இரு நாடுகளுக்கு இருக்க இடையே இருக்கக்கூடிய ஒரு பரஸ்பர ஒப்பந்தம். நான் மட்டும்தான் அதிகமாக பண்ணுவேன், உன் பொருளையெல்லாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதை தான் வந்து சிக்கல். அப்போது அமெரிக்கா வந்து சில பொருட்களை இங்கே ஏற்றுமதி செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய சந்தை அதனால் பாதிக்கப்படும். ஏன்னா நம்மக்கிட்ட மக்கள் தொகை அதிகம், அவங்கக்கிட்ட ரொம்ப கம்மி. ஆனால் அவங்க உற்பத்தி திறனில் அவங்க அதிகமாக இருப்பாங்க, நம்ம அந்தளவுக்கு உற்பத்தி திறன் நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ அப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, முக்கியமாக அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, விவசாய சந்தையை எங்களுக்காக திறந்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து அக்ரிகல்ச்சரல் அண்ட் டெய்ரி ப்ராடக்ட்ஸ், இந்த சந்தையை எங்களுக்கு திறந்து விடுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இந்தியா அந்த இடத்துல தான் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அதை முழுமையாக திறந்து விட முடியாது அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல இடங்களில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் ஒருபோதும் விவசாயிக்கான சந்தைகளை திறந்து விட மாட்டோம், ஒருபோதும் விவசாயிகளை கைவிட மாட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருந்தார். ஆனாலும் இதற்கான பேச்சுவார்த்தைகள் இரண்டு தரப்புக்கும் நடந்துகிட்டே இருந்தது. ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருந்தது. அந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவில் தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. அப்போது இந்தியாவோட விவசாய சந்தையை மோடி திறந்து விட்டாரா, அமெரிக்காவோட எல்லா கண்டிஷனுக்கும் மோடி ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் வந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்தியாவுக்கு சாதகமாக என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தில் போய் சொல்லுவாங்க. அவங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க, மொத்தமாக வந்து திறந்து விட்டாங்க, இந்தியாவை அடிமைப்படுத்தி விட்டார், ட்ரம்புக்கு வந்து அடிமையாகி விட்டார், அப்படி இப்படின்னு அவங்க வந்து பொய்யை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறைந்தபட்சம் அந்த உண்மை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் முதல் கண்டிஷன் என்ன? இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்குறதுனால அவங்களுக்கு பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வச்சு ரஷ்யா வந்து உக்ரைன் போரை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தியா மட்டும்தான் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குதா? அப்படி கிடையவே கிடையாது. சைனா வாங்குறாங்க, ஐரோப்பியன் நாடுகள் வாங்குறாங்க. இதெல்லாம் சொன்னாலுமே இவங்கெல்லாம் கேட்குறதே இல்லை. அப்போ உண்மையிலேயே வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொல்வதன் நோக்கம் என்ன அப்படிங்கிறதுக்கான பதில் எங்கே இருக்குது அப்படின்னா, சமீபத்தில் அமெரிக்கா வந்து வெனிசுலா நாட்டை வந்து பிடிச்சாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்? உலகத்திலேயே வந்து அதிக எண்ணெய் வளம் மிக்க நாடு எதுன்னா வெனிசுலா. அந்த நாட்டை அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த எண்ணெய்கள் அனைத்தும் அமெரிக்காவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து மறுபடியும் திரும்ப அந்த கண்டிஷனுக்கு வந்தீங்கன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா கண்டிஷன் போடுறாங்க. சரிங்க, அவங்கக்கிட்ட வாங்கலை, அப்போ வேறு யார்கிட்ட வாங்குறது, நான் தரேன் வா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த கண்டிஷனே. அமெரிக்கா எப்படி எண்ணெய் தருவாங்க? அதான் வெனிசுலா நாட்டை பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல, அந்த எண்ணெயை இந்தியா கிட்ட விற்கிறதுக்காகத்தான் இந்த நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பிக்சர் தெளிவாக தெரியுது. இப்போ அமெரிக்காவை பகைத்து கொண்டு நம்மளாலேயும் வந்து இருக்க முடியாது, எந்த நாடுகளும் அமெரிக்காவை பகைத்து கொண்டு நம்ம இருக்க முடியாது. ரஷ்யா கிட்டேருந்து நம்ம ஆயில் வாங்குகிறோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்தாங்க. ரஷ்ய அதிபர் புடினும் வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர், அவரும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே ஒரு கிறுக்கம் ப பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த பஞ்சாயத்தை கொஞ்சம் முடிக்கணும், அதனால் நீ கொஞ்ச நாள் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா ஆயில் வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டாங்க. கம்மி பண்ணதுக்கப்புறமா இங்கேயும் சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்கள் உடனடியாக நிறுத்த முடியாது, நாங்கள் வந்து கம்மி பண்ணிட்டோம் பார்த்துக்கோங்க, உங்ககிட்டயும் நாங்கள் ஆயில் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பக்கம் அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் வந்து கொஞ்சம் மனசு இறங்கி வர்றாரு. சரி, இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது. ரஷ்யா ஆயிலை வந்து நம்ம இப்போது ரூபாயிலேயே விற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போது அமெரிக்கா ஆயில் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து டாலரில் வாங்கணும், ப்ளஸ் விலை அதிகமாக இருக்கும். அவ்வளவுக்கு விலைக்கு வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு இயல்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்திய அரசு வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்கு. ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கான வர்த்தகத்தை நாங்கள் அமெரிக்காவுடன் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐநூறு பில்லியன்னா என்ன கணக்கு? கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய். அந்த அளவுக்கு நாங்கள் அமெரிக்காவோட வர்த்தகம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற உறுதிமொழியும் இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஸோ அப்போது இந்த மூணு பாயிண்ட்டையும் எடுத்துக்கோங்க. ஒன்று, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்காமல் இவங்ககிட்டேருந்து வாங்குகிறோம், ப்ளஸ் இவங்ககிட்டேருந்து டாலரில் வாங்குகிறோம், ப்ளஸ் விலை அதிகமாக வாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐநூறு பில்லியன் டாலர் பிஸ்னஸ் வேறு பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறதுக்கான பதில் என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி கோவாவில் இந்தியா எரிசக்தி வாரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இது வந்து வருஷ வருஷம் நடக்கக்கூடியது தான். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். எரிசக்தி துறையில் இந்தியாவில் முதலீடு செய்யுங்கள், இந்தியாவில் உற்பத்தி செய்யுங்கள், இந்திய எரிசக்தி துறையில் அடுத்த சில ஆண்டுகளில் ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு முதலீட்டு வாய்ப்புகள் இங்கே இருக்கிறது அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் உலக முதலீட்டாளர்களுக்கு ஒரு அறிவிப்பை விடுக்கிறார். அவங்களையெல்லாம் இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடுறார். ஐநூறு பில்லியன் டாலர்கள், நான் சொன்ன மாதிரி அதே நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய், அந்த அளவுக்கு இந்தியாவில் எரிசக்தி துறையில் முதலீட்டு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். எரிசக்தி வாய்ப்புகள்னா என்ன? இப்போது நம்மளுக்கு வந்து எண்ணெய் சுத்திகரிப்பு செய்து நம்ம வெளிநாடுகளுக்கு விற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குகிறோம். இப்போ அதை இவங்க எதிர்கட்சிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான் வந்து ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குறாங்க, ஆனால் மக்களுக்கு வந்து விலையை குறைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனமான ஓஎன்ஜிசி தான் ரஷ்ய எண்ணெயில் அதிகமாக இறக்குமதி செய்கிறாங்க. அம்பானி அதானியெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஆனால் அம்பானி அதானிலாம் என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்கி அவங்க வந்து சுத்திகரிப்பு செய்து அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கிறார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள நூறு பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்புள்ள முதலீட்டை வந்து ஈர்ப்பதற்கு இந்தியா வந்து திட்டமிட்டிருக்கிறது. இந்தியாவை வந்து எண்ணெய் சுத்திகரிப்பு மையமாக மாற்றுவதற்கு அதனுடைய உற்பத்தி திறனை தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்மளுக்கு சிக்கல், அமெரிக்காவிலேருந்து எண்ணெய் வாங்கித்தான் ஆகணும், ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்கித்தான் ஆகணும். ஆனால் இங்கே விலை ஜாஸ்தி, டாலரில் வாங்கணும். இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கிற போது தான் இந்தியா என்ன பண்ணுறாங்க, அதை வந்து ஒரு வியாபார வாய்ப்பாக மாற்றுகிறார்கள். நீங்கள் டாலரில் கொடுக்குறீங்களா கொடுங்க, விலை ஜாஸ்தியாக கொடுக்குறீங்களா கொடுங்க, பரவாயில்ல. ஆனால் எங்களுக்கு வந்து இங்கே ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து நாங்கள் இங்கே அதை சுத்திகரிப்பு செய்து மற்ற நாடுகளுக்கு விற்கிறோம் அப்படின்னு வந்து அதை வந்து ஒரு வியாபாரமாக மாற்றினதுனால இந்தியாவுக்கு இந்த ஒப்பந்தத்தால் மிகப்பெரிய அளவில் நஷ்டம் வராது, அதற்கு பதிலாக லாபம் வரும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய முதல் செய்தி. இரண்டாவதாக அக்ரிகல்ச்சர், விவசாய சந்தையை நம்ம திறந்து விட்டுட்டாங்களா அப்படிங்கிற முக்கியமான கேள்விக்கு வந்து இல்லை என்பதுதான் முதல் பதில். இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா கடைபிடித்த சில முக்கியமான நிபந்தனைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுடைய உணவு பாதுகாப்பு, ஃபுட் செக்யூரிட்டி, அது வந்து உறுதி செய்யப்படணும். இந்தியாவில் வந்து விலை நிலைத்தன்மை, அதாவது பிரைஸ் ஸ்டெபிலிட்டி, அது வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். சிறு மற்றும் குறைந்த நிலம் கொண்ட விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது. திடீர் இறக்குமதி மூலம், அதாவது சடனாக வந்து இம்போர்ட் பண்ணுறது மூலமாக உள்ளூர் சந்தை வந்து நிலைகுலையக்கூடாது. தரநிலை, பாதுகாப்பு விதிகள், கலாச்சார உணர்வுகள், இது இவையெல்லாம் மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரநிலை அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்டாண்டர்டு, பாதுகாப்பு விதிகள் வந்து சேஃப்டி கைட்லைன்ஸ், இது எல்லாமே வந்து இந்தியா தான் அதை முடிவு செய்யும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் இந்தியா வந்து எந்த சமரசமும் பண்ணிக்கல. எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, உணவு பாதுகாப்புக்கு எங்களுக்கு வந்து கேரண்டி வேணும், ப்ளஸ் வந்து விலை நிலைத்தன்மை, ப்ரைஸ் ஸ்டெபிலிட்டி, இது வந்து எங்களுக்கு வேணும். எங்களுடைய அந்த கலாச்சார உணர்வுகள், எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பாதுகாப்பு விதிகள், எங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ், இது எல்லாமே பின்பற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த சமரசமும் செஞ்சுக்கல. ஸோ இது வந்து முதல் பாயிண்ட். இந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியா ஒப்புக்கொள்ளாத சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாலே உங்களுக்கு இந்த வர்த்தக ஒப்பந்தம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக அரிசி மற்றும் கோதுமை இந்த இறக்குமதிக்கு வந்து முற்றிலுமாக தடை விதித்திருக்கிறது இந்தியா. ஏன்னா அரிசி ஆகட்டும் கோதுமை ஆகட்டும் இரண்டுமே நம்ம நாட்டுடைய முக்கியமான உணவு தானியங்கள். ப்ளஸ் இந்த இரண்டு தானியங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த குறைந்தபட்ச ஆதார விலை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகள் மூலமாக இந்த இரண்டு தானியங்கள் தான் இந்தியா முழுவதும் மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கிற போது இந்த தானியங்களை இறக்குமதி செய்தால் அது வந்து நம்மளுடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அரிசிக்கும் கோதுமைக்கும் நோ இம்போர்ட், நோ இறக்குமதி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்ததாக இந்தியா வேண்டான்னு சொன்ன பொருட்கள் என்னென்னா பால் மற்றும் மாடு சார்ந்த பொருட்கள்.
டெய்ரி ப்ராடக்ட்ஸ் இதற்கும் வந்து முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக வந்து பால், பால் பவுடர், வெண்ணெய், நெய் இதெல்லாமே வந்து முற்றிலும் தடை. இதெல்லாம் வந்து அமெரிக்காவிலேருந்து நம்மளுக்கு வராது. அதுக்கப்புறம் சீஸ், சீஸில் வந்து கொஞ்சம் தளர்வு கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பால்லேருந்து இருக்கக்கூடிய அந்த வே புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு பொருளும் வந்து அது வந்து இங்கே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த முடிவு ஏன் எடுக்கப்பட்டது? எப்படி வந்து விவசாயத்தை காக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி வந்து சிறு மற்றும் குறு பால் உற்பத்தியாளர்கள் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா இங்கே பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து விவசாயம் சார்ந்து தான் இருக்குது. இங்கே வந்து கை வச்சோம் அப்படின்னா விவசாயமும் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த விவசாயிகளையும் பாதுகாக்கணும், பால் உற்பத்தியாளர்களையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல இந்தியா சமரசம் செய்து கொள்ளவில்லை. அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதற்கு அடுத்து இந்தியா வேண்டான்னு சொன்ன பொருட்கள் என்னன்னா மாட்டு இறைச்சி மற்றும் அது சார்ந்த பொருட்கள். பசு இறைச்சி, அங்கிருந்து வரக்கூடிய அந்த பசு இறைச்சி அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சார்ந்த பொருட்களுக்கு முற்றிலும் அனுமதியே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. பிறகு சில பொருட்களுக்கு வந்து நிபந்தனையுடன் சில அனுமதிகள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா எண்ணெய் விதைகள் மற்றும் தாவர எண்ணெய்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஊருக்கு வந்து இறக்குமதி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த சன்ஃப்ளவர் ஆயில், கெனோலா ஆயில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து சோயாபீன், அது வந்து நம்ம நிபந்தனையோட கண்டிப்பாக வந்து இறக்குமதி பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம். அது அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தீவனப் பொருட்களுக்காகவும் எத்தனால் உற்பத்திக்காகவும் இதை வந்து நிபந்தனையோட இதை இறக்குமதிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு இந்திய விவசாயிகளை பாதிக்காத பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலர் பழங்கள்னு சொல்லக்கூடிய ஆல்மண்ட், பிஸ்தாச்சியோஸ், அதுக்கப்புறம் வால்நட்டு இதற்கெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே வந்து இந்தியாவில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் இப்போ வந்து மறுபடியும் வந்து இந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் இது ஒரு பார்ட்டாக வந்துட்டுருக்கு. அப்புறம் ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, அப்புறம் ஆல்கஹால், இது எல்லாத்துக்குமே இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இதை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்திய விவசாயிகளை பாதிக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்திய அரசு, மத்திய அரசு செய்யவே இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அதனால் இதை வச்சு எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஐயோ விவசாயிகளுக்கு பாதுகாப்பு, இந்திய விவசாயமே அழிய போகுது, விவசாயிங்கிற ஒரு இனமே இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது அனைத்தும் பொய், பச்சை பொய் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதற்காகத்தான் நம்ம இந்த வீடியோவே பண்ணோம். ஸோ இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட அணுகுமுறை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். விவசாயிகளுடைய பாதுகாப்பு, விலைவாசி கட்டுப்பாடு, நம்முடைய தொழில் தேவைகளை பூர்த்தி செய்வது, நம்மளுடைய கலாச்சாரம் மற்றும் மத உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, வர்த்தக கூட்டாளியான அமெரிக்காவுக்கு குறைந்த அளவுக்கு நம்ம சலுகைகள் கொடுத்துருக்கோம், இந்த சேஃப்கார்டு விதிகளை நம்ம கையில் வச்சுருக்கோம். இந்த தரக்கட்டுப்பாடாகட்டும், இல்லை வந்து கைட்லைன், சேஃப்டி கைட்லைன்ஸ் ஆகட்டும், இந்த விதிகளை எல்லாம் யார் நிர்ணயிப்பது என்றால் அதை இந்தியா தான் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறதுனால அதுவும் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த அணுகுமுறை தான் இந்த வர்த்தக ஒப்பந்தத்துக்கு மிக முக்கியமான காரணம். இதையெல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து வின் வின் சுச்சுவேஷன். இது வந்து இந்தியாவுக்கும் ஒரு வகையில் வெற்றி, அமெரிக்காவுக்கும் ஒரு வகையில் வெற்றி. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு பாதுகாப்பு, விவசாயிகள் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை உறுதி செய்த வகையில் இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி. அதை வந்து திரு மோடி அவர்கள் நேற்றே வந்து கொண்டாடிட்டாங்க. மற்ற எம்பிக்கள் அனைவரும் இணைந்து மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். இது வழக்கம் போல் அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற அனைத்து பொருளாதார வல்லுநர்களும் இந்த ஒப்பந்தத்தை பாராட்டுவார்கள். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இதற்கடுத்து அமெரிக்காவுக்கு எப்படிங்க வெற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேட்டதில் ஒரு பங்கு கிடச்சிருச்சு. அவங்க ஆயில் விற்கணும்னு நினச்சாங்க, ஆயிலை நம்ம வாங்க போகிறோம். ப்ளஸ் விவசாய பொருட்களை இங்கே கொண்டு வரணும்னு நினச்சாங்க. அதில் ஒரு சில குறிப்பிட்ட ப பர்சன்டேஜ் மட்டும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஒரு புது மார்க்கெட் அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அது வந்து அமெரிக்காவுக்கு வெற்றி. ஸோ அமெரிக்க அதிபருடைய பிடிவாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ எப்படி வந்து வெறிகுண்டு ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறவர்கிட்ட நம்ம இவ்வளவு தூரம் உட்கார்ந்து பேரம் பேசி அவரே சொல்கிற மாதிரி Modi is very tough negotiator, நேற்று கூட சொல்லியிருக்காரு, என்னை விட வந்து மிக மோசமான நெகோசியேட்டராக இருக்கார், என்னால் பேசவே முடியல அப்படின்னு வந்து அமெரிக்க அதிபரும் சொல்லியிருக்காரு, துணை அதிபரும் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்து பேரம் பேசி நம்மளுடைய உரிமைகளை வந்து நிலைநாட்டிய மோடி அவர்களுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிப்போம். இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பொய்களுக்கு வந்து மதிப்பளிக்காதீர்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.